Good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட ஃபைன்மேனை பற்றி பேசணும்னு நினச்சேன். யார் இந்த ரிச்சர்ட் பி ஃபைன்மேன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ரிச்சர்ட் பி ஃபைன்மேன்கிறவர் வந்து ஒரு பெரிய ஃபிசிஸ்ட். நீங்கள் ஃபைன்மேன்னு தேடினாலே உங்களுக்கு பல பேர் கிடைக்கும். இந்த ஃபைன்மேன்கிறவர் பல விஷயத்துக்கு தெரியப்பட்டவர். கடைசியாக சேலஞ்சர் எக்ஸ்ப்ளோர்ட் ஆகி பல பேர் இறந்து போனபோது அதில் சிம்பிள் ஓரிங்னு ஒரு சின்ன காம்பனண்ட் ஃபெயில் ஆகி அது லீக் ஆனதுனால தான் அந்த சேலஞ்சர் பிளெயினே வெடிச்சதுன்னு ப்ரூவ் பண்ணார். அதோட வீடியோ அப்படியே இருக்கும். இது அவங்களுக்கு முன்னாடியே தெரியும். இதனால இவ்வளோ பெரிய ஆக்சிடெண்ட் ஆகாதுன்னு நினச்சிக்கிட்டு அவங்க கோல் விட்டாங்க. அது plus Feynman's lectures in physics அப்படின்னு ஒரு புக்கு இருக்குது. அந்த புக்கு வந்து இப்போ ஃப்ரீலி டவுன்லோடபுள். ஃபிசிக்ஸ்லேயே பெஸ்ட்டு டெக்ஸ்ட் புக்கு அதுதான். இன்ஃபேக்ட் இவர் சொல்லியிருக்கார் Gates, is the best teacher I never ஹேடுன்னு. அந்த லெக்சரை ஃபுல்லாக மைக்ரோசாஃப்ட் வாங்கி ஃப்ரீயாக போட்டிருக்காங்க. எங்கள் டைமில் அது கிடைக்கல, உங்களுக்கு அந்த எஃபர்ட் கிடச்சிருக்கு. நீங்கள் இன்ஃபேக்ட் அதை எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸுங்கிற சப்ஜெக்டை ஃபஸ்ட் கிளாஸாக உங்களுக்கு புரியும். இது மட்டும் இல்லை, லைஃப்பில் அவர் ரொம்ப க்யூரியஸான பர்சன். அவர் சின்ன வயசில் ரேடியோ ரிப்பேர் பண்ணியே பணம் சம்பாதிச்சார். ஜோக்கா 2 புஸ்தகம் எழுதியிருக்கிறாரு, அதை நீங்கள் பார்க்கலாம். Surely you are joking mister Feynman அப்படின்னு ஒரு புக் வேறு இருக்குது. ஃபைன்மன்கிறவன் ஒரு ரிமார்க்கபிள் ஆள், எக்ஸப்ஷனல் டீச்சர், ஒரு curious thinker and life long வந்து புதுசு புதுசாக கற்றுக்கணும்னு நினச்சவர். அதனால் அவரோடதுல வந்து பசில் சால்வ் பண்ணுறது, போங்கோங்கிற இன்ஸ்ட்ருமெண்ட் ப்ளே பண்ணுறது, குவான்டிக் மெக்கானிக்ஸை புரியறதுக்கு வாழ்க்கையில் ஒரு பிளேஃபுல் மைண்ட் செட்டோட அவர் வாழ்க்கையை நடத்தினார். அவர் வாழ்க்கையை பற்றி என்ன நினச்சார், அவர் வாழ்க்கையை என்ன கைடாச்சுன்னு கடைசியில் இறந்து போகிறதுக்கு முன்னாடி கேன்சராக இருக்கும்போது அவர் சொன்னதை நம்ம பார்ப்போம். இதில் வந்து ஒரு 15 பிரின்சிபல் இருக்குது. ஒரு 4 நாளில் சொல்லலான்னு நினைக்கிறேன். பொறுமையாக இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கேளுங்க. வாழ்க்கையில் ரொம்ப டிஃபிகல்ட் என்ன அப்படின்னா, உங்களுக்கு உங்களுக்கே உண்மையை சொல்லிக்கிறது. அது உங்களுக்கு என்ன தெரியும் தெரியாதுன்னு உங்களை உங்களையே நீங்கள் சொல்கிறது தான் இருக்கிறதுலையே most difficult and easiest to fool. உங்களை உங்களையே நீங்கள் ஏமாற்றிக்கலாம். உங்களை ஏமாத்துகிற மாதிரி நீங்கள் யாரையும் ஏமாற்றிக்க முடியாது. உங்களுக்கு தெரியாத விஷயத்த உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறது, உங்களால் பண்ண முடியாத விஷயத்த நீங்கள் ஈஸியாக பண்ணிவிடுவீங்கன்னு நினைக்கிறது, கடைசியில் ட்ரை பண்ணுறச்ச தான் உங்களுக்கு தெரியும் என்ன தெரியும்னு. அதனால் இது மாதிரி செல்ஃப் டிசெப்ஷன் நடக்கிறச்ச நம்ம வந்து வாழ்க்கையில் ஏதாவது வேறு திசை மாதிரி போயிடலாம். எஸ்பெஷலி என்னென்னா, நான் பார்த்ததில் ஃபைனான்ஸில் நாளைக்கு வரப்போகிற பணத்தை இன்றைக்கே செலவழிச்சிருவாங்க பிஸ்னஸ்மேன்லாம். இந்த சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணுறவனுக்கு வேலையை முடிச்சாச்சு, அவன் மென்டலாக அக்கௌண்ட் பண்ணுவான், அந்த பணம் வந்துடும்னு. அந்த பணம் வராது. அது 45 நாள் கிரெடிட் கொடுத்துருப்பேன், 45 நாள் கழிச்சு தான் வரும். அவசரத்துக்கு இன்றைக்கே அந்த பணத்தை வாங்கி செலவு பண்ணிடுவீங்க. இன்றைக்கி செலவு பண்ணிட்ட மறந்துடுவீங்க. 45 நாள் கழிச்சு வரச்ச அதை ரெண்டாவது வாட்டி செலவு பண்ணிடுவீங்க. ஸோ 2 வாட்டி செலவு பண்ண முடியாது. ஸோ ஒரு கடன் உங்களுக்கு இன்வாய்ஸுக்கு ஈக்குவலாக கடன் பில்ட் ஆகிடும். இது ரொம்ப காமன் மிஸ்டேக். நாளைக்கு பணம் வரப்போகிறதுன்னு இன்றைக்கே செலவு பண்ணுறது, அன்றைக்கி வரச்ச நம்ம ஆல்ரெடி செலவு பண்ணிட்டோம்னு தெரியாமல் இன்னொரு வாட்டி செலவு பண்ணுறது. இப்படி தான் சின்ன சின்ன சின்னதாக ஸ்மால் பிஸ்னஸில் லோன் பில்டப் பண்ணுறது. இது மாதிரி ஸ்கில்லு, உங்களுக்கு என்ன விஷயம் தெரியும், உங்களால் என்ன பண்ண முடியும், உங்கள் கெப்பாசிட்டி என்ன, பணத்தில் எல்லாத்துலேயும் ஏமாற்றிக்குவீங்க. அதனால் உங்களுக்கே நீங்கள் உண்மையை சொல்ல கற்றுக்கிட்டீங்கன்னா உங்கள் சுச்சுவேஷன் உங்களுக்கு கிளியராக தெரியும். எது என்னால் பண்ண முடியும், எது என்னால் பண்ண முடியாதுங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஒன்ஸ் உங்களுக்கு தெளிவாக அது தெரிஞ்சிடுச்சுனாலே ப்ராப்ளம் பல மடங்கு சால்வ் ஆகிடும். அதனால் உங்களுக்கே உண்மையை சொல்லிக்கங்க. அப்போது மற்றவங்களும் உங்களை நம்புவாங்க. இன்ஃபேக்ட் உங்களுக்கு தெரிஞ்சதில் 80% தான் தெரியும்னு சொன்னீங்கனாலே வேர்ல்டு வந்து உங்களை பெட்டராக கவனிக்கும். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். உங்கள் ஃபால்ட்டு என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுனாலே ஒரு ஃபெயிலியர் கிடையாது. உங்களை வந்த ஃபெயிலியரு உங்களையே அடிச்சுக்கிட்டு இது மாதிரிலாம் பண்ணுவாங்க. No, it is not a sign of failure, it's a sign of maturity. இதுதான் எனக்கு தெரியும், எனக்கு தெரியாத விஷயத்த நான் வந்து கற்றுக்கிறேங்கிறது வந்து it's a sign of growth. இந்த அட்மிஷன் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறது வந்து இன்னும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு, கற்றுக்கிறதுக்கு ஒரு வழி, இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ். இல்லை எனக்கு தெரியாத அதை தெரியும்னு நினச்சிங்கன்னா தென் உங்களை உங்களையே நீங்கள் ஏமாற்றிக்கிறீங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட் லெசன். வாழ்க்கையில் நான் ரொம்ப அடிபட்டு கற்றுக்கிட்ட லெசன். வாழ்க்கையில் sometimes we learn very late. இன்றைக்கி எனக்கு 57 வயசில் கூட நான் கற்றுக்கிறேன். சாக்லேட் கடைசி நாள் வரைக்கும் சாக்லேட்ஸ் கற்றுக்கிட்டான். எங்கள் அப்பா 70கள்லையும் கற்றுக்கிட்டார். It is never too late to learn. ஆனால் நீங்கள் மட்டும் கற்றுக்கிட்டால் போகாது. ஏன்னா உங்கள் காலத்துக்கு அப்புறம் அந்த விஷயம் இந்த உலகத்தில் நினச்சி நிற்கணும். இந்த ஐடியாவில் தான் 5 வருஷமாக நான் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் ஓப்பனாக கொடுக்குறேன். அந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, எடுத்துக்கிறீங்களோ எடுத்துக்கலீங்களோ, அதை பற்றி நான் கவலையே பட மாட்டேன். அது என்ன ஐடியானா, நான் இன்றைக்கி 55 56 வயசில் கற்றுக்கிட்டது எனக்கு வந்து உங்களுக்கு சின்ன வயசுலேயே நீங்கள் கற்றுக்கிட்டா உங்கள் லைஃப் பெட்டராக இருக்கும். மன்மோகன் சிங் 65 70 வயசில் சொன்ன விஷயத்த, 62 வயசில் சொன்ன ஒரு சின்ன விஷயத்த ஒரு 24 வயசு பையன் கற்றுக்கிட்டதுனால தான் இவ்வளோ தூரம் நான் வளர்ந்தேன். அதே மாதிரி 80கள் வரைக்கும் சொன்ன விஷயத்த நான் உன்னிப்பாக கவனிச்சிருக்கிறேன். இது மட்டும் மன்மோகன் சிங் மட்டும் இல்லை, பஃபெட்டு, மங்கர், ஹயாக், கீன்ஸ், எனக்கு ஒரு ஹோல் ரேஞ்ச் ஆஃப் திங்கர்ஸ் தெரியும். அது மாதிரி ஸ்போர்ட்ஸை நான் பைத்தியமாக ஃபாலோ பண்ணுறதுனால பயங்கரமாக ஒரு காலத்தில் ஸ்போர்ட்ஸ்டேருந்து நிறைய விஷயத்தை கற்றுக்கிட்டேன். இதுலேருந்து அவங்கள்ட்டேருந்து ஒரு மாடலை பிக்கப் பண்ணி லைஃப்பில் நான் அப்ளை பண்ணி சிலதை நான் கற்றுக்கிட்டேன். அதை நானே எனக்குள்ளே வச்சுக்கிட்டேன்னா உங்களுக்கு யாருக்கும் யூஸ் ஆகாது. இது மற்றவங்களுக்கு யூஸ் ஆகணும்னு உங்களுக்கு நான் இப்போ அதை ஓப்பனாக சொல்கிறேன். இதனால எனக்கு என்ன அட்வான்டேஜ்னால், எனக்கு வந்து அவங்களுக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணாது, என்னையும் ஹெல்ப் பண்ணும். இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுகிறச்ச ஏதாவது ஒன்று எனக்கு புரியலன்னு வைங்க, அது ஆட்டோமேட்டிக்காக சாலிடிஃபை ஆகிடும். ஒரு புது ஐடியா கிடைக்கும். அந்த புது ஐடியாவில் வந்து நான் விஷயத்தை நல்லா கற்றுப்பேன். அந்த விஷயம் நான் நல்லா கற்றுக்கிட்டேன்னா எனக்கே பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும், ஒரு சப்ஜெக்டை மாஸ்டர் பண்ண முடியும். இதில் நான் கினிபிக்காக யூஸ் பண்ணது சாஸ்வத். இன்றைக்கி சாஸ்வத் இவ்வளோ பேசுகிறான், அவனால் வந்து ஒரு ஆர்டிக்கல் எழுத முடியறது, பேப்பர் எழுத முடியறது, வெளிநாட்டில் போய் படிக்கிறான்னா எனக்கு தெரிஞ்சதை அப்போ என்கிட்ட கூட சுற்றுறதுக்கு யாரும் ஆள் இல்லைன்னு பொழுது போகாமல் ஒரு 10 வயசுலேருந்து சாஸ்வத்துக்கு சொல்லி கொடுத்தேன். நான் சாஸ்வத்துக்கும் சாஸ்வத்தோட சிஸ்டருக்கும் பேசினது தான் அந்த பச்சை கலர் புஸ்தகம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கிலீஷ்லேயும் இருக்குது, தமிழ்லேயும் இருக்குது. அந்த புஸ்தகத்தை வந்து நான் வந்து சாஸ்வத்துக்கு சொல்லி கொடுத்ததை எழுதினேன். அது நான் சாஸ்வத்துக்கு இப்போ சொல்லி கொடுக்கும்போது அவன் வயசு 6ஓ 7ஓ. கான்ஸ்டண்ட்டாக வேறு யார்கிட்டையோ பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லாததுனால சாஸ்வத்துக்கு சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து 16 17 வயசுலேயே அவன் ஆர்டிக்கல் எழுதுகிற அளவுக்கு வந்துட்டான். அதனால் அவன் வந்து வாழ்க்கையின் திசையே மாறிடுச்சு. எக்கனாமிக்ஸ் படித்தான், அதுக்கப்புறம் கோல்டு மெடல் வாங்கினான் இங்கே மெட்ராஸ் தமிழ்நாட்டில், அதுக்கப்புறம் வெளிநாட்டில் போய் படிக்கிறான் இன்றைக்கி. அதனால் நான் சொன்னதை அவன் கேட்பான்னு அர்த்தம் கிடையாது, நான் சொன்னதை அவன் ஃபாலோ பண்ணுவான்னு அர்த்தம் கிடையாது. அவனுக்குன்னு ஒரு மைண்ட் இருக்குது. பட் அதனால அவனுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் க்ரியேட் பண்ணேன், என்னோடய நாலேஜ் அவனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணேன். அதனால நானும் கெயின் பண்ணேன். ஏன்னா அந்த இன்ட்ராக்ஷனில் சாஸ்வத் தான் யூடியூபோட பவரை பற்றி நான் கற்றுக்கிட்டேன். இல்லாட்டா உங்களை மாதிரி லட்சம் பேர் ஒரே சமயத்தில் 10 லட்சம் பேர்கிட்டலாம் பேசுறதுக்கு வாய்ப்பே வந்திருக்காது. அது வந்து ரெண்டு சைடும் உண்மையாகும். எனக்கும் கெயின், சாஸ்வத்துக்கும் கெயின். அதே மாதிரி தான் வினோதும் ஒரு எக்ஸாம்பிள். இது நான் எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, நீங்கள் மற்றவங்கள்ட்ட பேச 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 அவங்கள்ட்ட இந்த விஷயம் கற்றுப்பீங்க. சம்டைம்ஸ் உங்களுக்கு ஒரு இன்சைட் வரும். அந்த இன்சைட் உங்கள் லைஃப்பை வேறு டைரக்ஷனுக்கு கூட்டிகிட்டு போகணும். இதில் இந்தியன் கிரிக்கெட் டீமில் டிராவிட் சூப்பராக பண்ணார். அண்டர் 19லேருந்து இந்தியன் டீம் வரைக்கும் கோச் பண்ணி ஒரு ஜெனரேஷன் ஆஃப் இந்தியன் பிளேயர்ஸை ஷேப் பண்ணார். ஆனந்த் பர்த்து ரிட்டையர் ஆன அடுத்த வருஷமே வெஸ்ட்பிரிட்ஜோட கேபிட்டலோட சேர்ந்து வெஸ்ட்பிரிட்ஜ் அகாடமி ஆஃப் செஸ்ன்னு ஆரம்பித்து ஆல்ரெடி ஒரு வேர்ல்ட் சாம்பியனே க்ரியேட் பண்ணிட்டார். ஸோ நம்மளுக்கு மட்டும் தெரிஞ்சால் போதாது, உலகத்துக்கும் ஒரு விஷயத்த சொல்லிக் கொடுக்கணும்னு நம்மளுக்கு பக்காவாக தெரிஞ்சிருக்கணும். இது ரெண்டும் ஃபைன்மனோட லெசன்ஸ்லேருந்து நான் கற்றுக்கிட்டது உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் மட்டும் சம்பாதிச்சா போதாது, நீங்களும் சம்பாதிக்கணுங்கிறது தான் என்னோட குறிக்கோள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.